ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மீன ராசிக்கு ஏழரை சனி எப்போதாங்க முடியும்? விரயச்சனி நடக்குது, அடுத்து ஜென்மச்சனி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே, ஒரே குழப்பமாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். முதல்ல மீனராசிக்கு ஏழரை சனி தொடங்கிருச்சா, எவ்வளோ வருஷம் இருக்கும், எப்போ முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏழரை சனியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். எங்கேயாவது ஏதாவது நமக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே ஏழரை ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு தான் பலர் சொல்கிறோம். ஏழரைங்கிற சொல் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே சனீஸ்வரர் தான். ஆமாங்க, ஏழரை நாட்டு சனி இல்லைனா ஏழரை சனின்னு நம்ம சொல்கிற அந்த காலகட்டம் சனி பகவானுடைய சஞ்சாரத்தை வச்சு தாங்க சொல்கிறோம். நவ கிரகங்களில் ஒரு ராசியை வேகமாக கடந்து போகக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் ஆவரேஜாக 2.5 நாள் சஞ்சாரம் செய்வார். நம்ம பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரோ அதுதான் நம்ம ராசி நட்சத்திரம். உதாரணமாக நீங்கள் பிறக்கும்போது ராசி மண்டலத்தில் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் எந்த ராசிக்குள்ளே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி மீன ராசி. அப்போ நீங்கள் பிறந்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி. ஒரு நட்சத்திரம் ஒரு ராசியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உடைப்பட்ட நட்சத்திரங்கள்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது. மீன ராசியவே எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும்தான் மீன ராசியில் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் இந்த 3 பாதங்களும் மீனராசிக்கு முந்தைய ராசியான கும்பராசிக்குள்ளே தாங்க இருக்கும். நான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கேன் சார், எனக்கு என்ன ராசின்னு கேட்டால் கும்பராசின்னு தாங்க சொல்லணும். ஏன் இந்த நட்சத்திரம் ராசி கணக்கை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, ஏழரை சனியை முழுமையாக புரிஞ்சுக்க இந்த நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ராசி மண்டலத்தில் மொத்தம் 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 12 ராசிகளையும் 27 நட்சத்திரங்களையும் வேகமாக கடந்து ராசி மண்டலத்தை ஒரு சுத்து முடிக்க வெறும் 30 நாட்களே எடுத்துக்கிற கிரகம் சந்திரன்னு பார்த்தோம். சந்திரன் எப்படி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு வெறும் 2.5 நாள் தான் எடுத்துக்கிட்டு வேகமான கிரகம்னு பேர் வாங்கி இருக்கோ, அதே மாதிரி ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு 9 கிரகங்கள்லேயே அதிக காலம் எடுத்து மெதுவான கிரகம்னு ஒரு பேர் வாங்கி வச்சிருக்க கிரகம் தான் சனி. இவர் சந்திரனுக்கு அப்படியே ஆப்போசிட்டானவர். அவர் வேகமாக போனால் இவர் மெதுவாக போவார். அவர் பூமிக்கு பக்கத்தில் இருந்தால் இவர் பூமிக்கு ரொம்ப தூரத்தில் இருப்பார். அவர் ஒளி பொருந்திய கிரகமாக இருந்தால் இவர் இருள் கிரகமாக இருப்பாருங்க. இதில் நான் அவர்னு சொன்னது சந்திரனை, இவர்னு சொன்னது சனியை. சரி சார், அப்படி எவ்வளவு நாள் தான் சனி எடுத்துப்பார்னு கேட்குறீங்களா? ஒரு ராசிக்குள்ளே நுழைஞ்சதுல இருந்து அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு சனி எடுத்துக்கிற காலம் 2.5 வருஷங்க. நீங்களே சொல்லுங்கள், 2.5 நாள் எங்கே இருக்குது, 2.5 வருஷம் எங்கே இருக்குது? எதுக்கு இந்த சந்திரன் சனி கம்பேரிசன்னா, ஏழரை சனியுடைய கான்செப்டே இந்த சஞ்சாரத்தை வச்சு தாங்க இருக்குது. சந்திரன்கிறது நம்ம ராசின்னு சொல்லிட்டோம். அடுத்து அந்த ராசி மேலே கோச்சாரத்தில் கிரகங்கள் நகர்ந்துட்டே இருக்கும். கோச்சாரம்னா கோல் சாரம். இன்னைக்கு இந்த தேதியில இந்த நிமிஷம் இந்த நொடியில எந்த கிரகம் எந்த சாரத்தில், அதாவது எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்றது தான் கோச்சாரம்.
ஏழரை சனிங்கிறது வேற எதுவும் இல்லைங்க, சனியுடைய ஒரு கோச்சார நிலை தான். எப்படி ஒவ்வொரு கிரகமும் அதுக்கான வேகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக வரிசையாக இந்த ராசி மண்டலத்தை சுற்றி வந்துட்டு இருக்கோ, அதே மாதிரி தான் சனி கிரகம் அவருடைய வேகத்தில் சுற்றி வந்துட்டு இருப்பார். அவர் முழுமையாக ராசி மண்டலத்தை சுற்றி வர, அதாவது ஒரு ராசிக்கு 2.5 வருஷம்னு மொத்தமாக இருக்கிற 12 ராசிகளையும் கடந்து ஒரு சுத்து முடிக்க 30 வருஷம் ஆகுங்க. அப்படி சனி சஞ்சாரம் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ராசிக்கு முன்னாடி ராசி, உங்கள் ராசி, உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியில் சனி சஞ்சரிக்கிற காலம்தான் ஏழரை சனி காலம். அதாவது மீன ராசிக்காரங்களான உங்களுக்கு சனி கும்பராசிக்குள்ளே வந்த உடனே ஏழரை சனி ஆரம்பமாகும். கும்பராசியிலிருந்து 2.5 வருஷம் சஞ்சாரம் பண்ணிட்டு அடுத்து மீன ராசிக்கு வந்து ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்புறம் மீன ராசியை விட்டு பெயர்ச்சியாகி அடுத்த ராசியான மேச ராசிக்குள்ள 2.5 வருஷம் சஞ்சாரம் பண்ணுவாருங்க. மேஷ ராசியை விட்டு சனி எப்போ அடுத்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழையிறாரோ அப்போதான் மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடியுதுன்னு அர்த்தம். அப்போது கும்பராசியில் ஒரு 2.5 வருஷம், மீன ராசியில் ஒரு 2.5 வருஷம், மேஷ ராசியில் ஒரு 2.5 வருஷம், மொத்தமாக 7.5 வருஷம் இந்த சனியுடைய சஞ்சாரம் நடக்கிறதுனால 7.5 வருஷம் சாதகம் இல்லாத பலன்கள் நடக்குங்க. இதைத்தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். இந்த 7.5 வருஷத்தையும் நம்ம ஜோதிட முன்னோர்கள் ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் தனித்தனியாக ஒரு பெயரும் தனித்தனியான பலன்களும் சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம ராசிக்கு முன்னாடி ராசியான 12ஆம் வீட்டுக்கு சனி வரும்போது அதை விரய சனின்னு சொல்கிறோம். மீன ராசிக்கு பார்த்தோம்னா முன்னாடி ராசியான கும்ப ராசியில சனி வர்ற 2.5 வருஷமும் விரயச்சனி காலம். அடுத்து நம்ம ராசியிலேயே சனி சஞ்சாரம் செய்கிற 2.5 வருஷம் ஜென்மச்சனி காலம். மீன ராசிக்குள்ளேயே சனி சஞ்சரிக்கிற காலகட்டம் மீன ராசிக்கு ஏழரை சனியின் மத்திய பகுதியான ஜென்மச்சனி காலங்க. கடைசியா நம்ம ராசிக்கு அடுத்த ராசியான 2ஆம் வீட்டில் சனி சஞ்சரிக்கிற காலகட்டம் பாதச்சனி காலம். மீன ராசிக்கு 2ஆம் வீடான, அதாவது அடுத்த ராசியான மேஷ ராசிக்குள்ள சனி சஞ்சாரம் செய்கிற அந்த 2.5 வருஷம் மீன ராசிக்கு பாதச்சனி காலங்க. சனி கும்ப ராசியில இருந்தா மீன ராசிக்கு விரயச்சனின்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ 2024 சனி கும்பராசியில தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எப்போ சார் வந்தாருன்னா 2023 ஜனவரி மாதமே அவர் கும்பராசிக்குள்ள வந்துட்டாருங்க. இப்போ 1.5 வருஷம் முடிஞ்சிருக்கிற நிலையில மீன ராசிக்கு 2025ஆம் வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி ஆரம்பிக்குதுங்க. அதாவது 7.5 வருஷ காலத்தில் மீன ராசிக்காரங்க இன்னும் பாதி கிணறு கூட தாண்டலை. 2025 வர்ற சனி பெயர்ச்சியில இருந்து அடுத்து 2028 வர சனி உங்கள் ராசியான மீனராசிக்குள்ளேயே தான் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த ஜென்மச்சனி காலம் 2028 வரை தொடரும். 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் சனி மீன ராசியை விட்டு விலகி அடுத்த ராசியான மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதனால மீன ராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி ஆரம்பிக்கும். இதுதாங்க ஏழரை சனியுடைய கடைசி காலகட்டம். அதாவது 7.5 ஆண்டுகளில் இறுதி 2.5 ஆண்டுகள். இந்த பாதச்சனி முடிய அடுத்த சனி பெயர்ச்சியானது ஏப்ரல் 17ஆம் தேதி 2030ஆம் வருஷம் நடக்கும். இந்த சனி பெயர்ச்சியால் சனி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவாருங்க. இதோட மீன ராசிக்கு பிடிச்சிருந்த ஏழரை சனியும் விலகுதுங்க. விரயச்சனி காலத்தில் பணம், பொருள், சொத்து, உறவுகள் விரயமாகும். ஜென்மச்சனி காலத்தில் மனக்குழப்பம், தொழில் நஷ்டம், உடல் உபாதைகள், சோம்பல் முதலியவை நடக்குங்க. பாதச்சனி காலத்தில் குடும்பத்தில் குழப்பம், கருத்து வேறுபாடுகள், பணவரவுல தடை, தாமதம் போன்ற விஷயங்கள் நடக்கும். அப்போது மீனராசிக்கு 2023 ஜனவரியில் ஆரம்பித்த ஏழரை சனி 2030 ஏப்ரல் மாதம்தான் முடியுங்க. ஏழரை சனி எல்லாருக்கும் பாதிப்பு தர்றதில்லைங்க. ஜாதகத்தில் லக்ன சுபர், பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி, லக்னாதிபதி தசை நடந்துட்டு இருக்கும்போது ஏழரை சனி வர்றவங்களுக்கும், ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் சுபர் பார்வை சேர்க்கையோடு இருக்கிறவங்களுக்கும் ஏழரை சனி பொங்கு சனியாக செயல்பட்டு சுப விரயங்கள், தொழில் முன்னேற்றம், பணவரவுன்னு 7.5 வருஷத்தில் ஜாதகருடைய வாழ்க்கையவே நல்லா மாற்றிருங்க. மீன ராசிக்கு ஏழரை சனி எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மீனராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.